உடல் உறுப்புகள் கண்டு அஞ்சும் உணவுகள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டா முப்பது வயசையே தாண்டாது. நாம் தினமும் உட்கொள்ளும் உணவுகள் உடலின் உறுப்புகளுக்கு பல வகையான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடியவை. குறிப்பாக சில உணவுகள் முக்கிய உறுப்புகளின் செயல்பாட்டை பாதிக்கக்கூடியவை. எந்த உணவுகள் எவ்வாறு உடலின் உறுப்புகளை பாதிக்கின்றன என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். சிறுநீரகம். சிறுநீரகம் உடலில் உள்ள கழிவுகளை வடிகட்டி வெளியேற்றும் முக்கிய அங்கமாகும். அதிகமாக மாசுபட்ட உணவுகள் மற்றும் உப்பு அதிகமுள்ள உணவுகள் சிறுநீரக செயல்பாட்டை பாதிக்கின்றன. தொடர்ந்து இவை உட்கொள்ளப்படும் போது சிறுநீரக கற்கள் மற்றும் சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட வாய்ப்பு அதிகரிக்கிறது. மேலும் பிளாஸ்டிக் மற்றும் ரசாயன பானங்கள் சிறுநீரகத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவை. வயிறு. வயிறு செரிமான செயல்முறையை கவனிக்கும் முக்கிய உறுப்பாகும். அதிகமான எண்ணெய், மசாலா மற்றும் செயற்கை ரசாயனங்கள் கலந்த உணவுகள் வயிற்றில் அமிலத்தன்மையை அதிகரிக்க செய்யும். இது செரிமான கோளாறுகள், அமில கொழைப்பு மற்றும் அல்சர் போன்ற பிரச்சனைகளை உருவாக்கும். நுரையீரல். நுரையீரல் சுவாச முறையை நிர்வகிக்கின்றது. புகைப்பிடித்தல் மற்றும் காற்று மாசு நுரையீரலை பாதிக்கின்றன. இதனால் ஆஸ்துமா, காசநோய் மற்றும் புற்றுநோய் போன்ற நோய்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகரிக்கிறது. மேலும் எண்ணெயில் வறுத்த உணவுகளும் நுரையீரலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். கல்லீரல். கல்லீரல் உடலில் டாக்சின்களை நீக்கி உடல் சத்துக்களை சேமிக்கும் முக்கிய உறுப்பாகும். மது மற்றும் சிற்றுண்டி உணவுகள் கல்லீரலை அதிகமாக பாதிக்கின்றன. இதனால் கல்லீரல் கொழுப்பு, கல்லீரல் செயலிழப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இதயம். இதயம் உடலில் இரத்த ஓட்டத்தை சரியாக பரப்பும் முக்கிய அங்கம். கொழுப்பு மற்றும் உப்பு அதிகமுள்ள உணவுகள் இதய ஆரோக்கியத்தை பாதிக்கும். இதய நோய்கள், உயர் இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய்க்கு இது வழிவகுக்கும். கணை. கணை உடலில் இன்சுலின் சுரக்கின்ற முக்கிய உறுப்பாகும். சர்க்கரை அதிகம் உள்ள உணவுகள் மற்றும் செயற்கை இனிப்புகள் கணையின் செயல்பாட்டை பாதிக்கின்றன. இது டைப் டூ சர்க்கரை நோய்க்கு காரணமாகிறது. கண். கண்கள் ஒளியை உணர்ந்து பார்வையை வழங்குகின்றன. அதிகமாக டிவி, ஸ்மார்ட் போன் மற்றும் கம்ப்யூட்டர் பயன்பாடு கண்களுக்கு கடுமையான அழுத்தத்தை ஏற்படுத்தும். இது கண் ஒளி மங்குதல், கண் காய்ச்சல் மற்றும் கண் பார்வை குறைபாடு போன்ற பிரச்சனைகளை உருவாக்கும். நம் உடலின் உறுப்புகளை ஆரோக்கியமாக வைத்திருக்க இயற்கை உணவுகளை தேர்ந்தெடுத்து செயற்கை மற்றும் மாசுபட்ட உணவுகளை தவிர்ப்பது அவசியம். ஆரோக்கியமான வாழ்க்கை முறைதான் உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் வழிவகுக்கும்.